அதாவது வில்லடிச்சான் கோயில்ல விளக்கேற்ற நேரம் இல்லை, குத்து விளக்கேற்ற நேரம் இல்லைன்னா எந்த நேரமும் இவங்க படிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இவங்க நீங்கள் தென்பகுதியில் இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நாள் நாலு நாள் கொடை நடக்கும். அவ்வளவு நாளும் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் வில்லு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், குத்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எதுக்கு ஏற்றணும்? அதான் அவன் அணைக்கவே இல்லையே, எரிஞ்சிக்கிட்டே இருக்குது குத்து விளக்கு, எரிஞ்சிக்கிட்டே இருக்குது விளக்கு. அதனால் அதை ஏற்றுறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. அதான் அதுக்காகத்தான் அந்த இதை சொன்னது. வில்லு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் எங்கே இந்த விளக்கு அணைக்க, விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், ஏற்றிக்கிட்டே தான் வேலை, குத்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், போய் எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இடைவிடாது இடைவிடாத அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வில்லுப்பாட்டுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய இது வந்து இப்போ நான்லாம் தென்பகுதியில் என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நான் போக மாட்டேன். அந்த தென்பகுதியில் படிக்கிறவங்க தான் அந்த இதை படிக்க முடியும். எந்த நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய ஜட்ஜியாக இருப்பார், பெரிய நீதிபதியாக இருப்பார். அவர் வந்தவுடனே வில்லுப்பாட்டு வச்சாச்சான்னு தான் கேட்பார். என்ன வில்லுப்பாட்டு சத்தத்தையே காணோன்னு தான் கேட்பார். என்ன நிறுத்தவே மாட்டாங்க, நிறுத்தவே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அது விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். கோவிலுக்கு முன்னாடி விளக்கு இல்லாமல் உட்காந்தா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும், குத்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும், வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்காக தான் அந்த ஒரு அந்த பழமொழி வந்தது. அவ்வளோ ஒரு இடைவிடாத ஒரு பா பாடல் அந்த பாடல். பின்னாடி தான் இவங்க ரெண்டரை மணி நேரம் சினிமா மாதிரி குறைச்சிட்டாங்க. ஆனால் திருப்பதியில் இப்பையும் அந்த அந்த பழமொழி பொருந்துகிற மாதிரி இன்றைக்கும் அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை அவங்க அந்த அந்த நிகழ்ச்சி இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் கொடைன்னா முழுக்க வில்லுப்பாட்டு தான். ஆமாம், விளக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும், குத்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும், பாட்டு படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நான்லாம் ஒரே ஒரு ஒரே ஒரு முறை போனேன், அதோடு சரி. அந்த மாதிரி நம்மளால் வானால விட முடியாது. தொண்டை இந்த நேரமும் வெந்நீரில் நனைஞ்சிக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். பத்து பேர் உட்காந்தா பத்து பேர் போயிடுவான், பத்து பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சது வந்து இப்போ இப்போ நம்ம அனுமன் தூது நம்ம படிக்கிறோம். இப்போ அனுமன் தூது ஒரு ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சு போகும். பிறகு அங்கதன் தூதுன்னு வச்சுக்கிட்டால் அது ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் முடிஞ்சு போகும். சிலப்பதிகாரம் கண்ணகி கதை அது ரெண்டரை மணி நேரத்தில் முடிஞ்சு போகும். ஆனால் அங்கே அங்கே வந்து நிகழ்ச்சி முடியவே முடியாது. மாறி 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 சுடலை மாடன் கதை, காத்தவராயன் கதை, முத்துப்பட்டன் கதை இன்னும் சொல்லி படிச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிகழ்ச்சி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த அந்த கலை அப்படி இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. அந்த பழமொழிக்கு இன்றைக்கும் உயிர் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இன்றைக்கும் அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான்.